ஊரை புல்லா சனி பெயர்ச்சியாக கேட்டு கேட்டு சனிக்கே வெக்கமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ பாப்புலர் பண்ணி விடாதீங்கடா. எங்கே திரும்பினாலும் சனி பெயர்ச்சி, எங்கே திரும்பினாலும் குரு பெயர்ச்சி, எங்கே திரும்பினாலும் ராகு கேது பெயர்ச்சி. சனி நான் சும்மா இருந்தால் கூட என்னை வச்சே உங்களை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸே இயங்குது மிஸ்டர் சனி பகவான். பதிவுகளை நீங்கள் நிறைய ரசிக்கிறதுக்கான ஒரே காரணம் ரொம்ப ரொம்ப புதுமையாக இருக்கும். புதுமையான உங்களோட தோளோடு தோள் கோத்து பேசுகிற ஒரு ஒரு நல்ல தோழனாக நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி தான் உங்கள் கடை பேர் வந்து சனி உங்களுக்கு இந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார். அதே சனி உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது? என்ன குருஜி, சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லாம் முடிஞ்சுதா? சனி பெ பெரிய தீபாவளி முடிஞ்சுதான்னு கேட்குற மாதிரி தான், கங்கா ஸ்நானம் ஆச்சாங்கிற மாதிரி சனி பயிற்சி ஆச்சாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஊரை புல்லா சனி பயிற்சியாக கேட்டு கேட்டு சனிக்கே வெக்கமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ பாப்புலர் பண்ணி விடாதீங்கடா, எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டார் அண்ணன். வருகின்ற இருபத்தொன்பதாம் தேதி அண்ணன் அவர்கள், ஏய் நான் சனிடா, என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. எங்கே திரும்பினாலும் சனி பயிற்சி, எங்கே திரும்பினாலும் குரு பயிற்சி, எங்கே திரும்பினாலும் ராகு கேது பயிற்சி. சனி நான் சும்மா இருந்தால் கூட என்னை வச்சே உங்களை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸே இயங்குது மிஸ்டர் சனி பகவான். இதில் சனிக்கு கல், சனிக்கு மோதிரம், சனி தோஷம். ஒரு நான் சமீபத்தில் டிவியில் ஒரு டிவியில் பார்த்தேன், சனி பகவான் மோதிரம்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த மோதிரத்தை போட்டு இப்படி காட்டுறான் சார். எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை, மேபி அந்த மோதிரம் நல்ல மோதிரமாக கூட இருந்துட்டு போகுது. அந்த மோதிரத்துலேருந்து ஒரு லைட்டு வந்துச்சு சார், ஒரு ஒளி விட்டாங்க. அந்த ஒளி சனீஸ்வர பகவானுடைய இதை வந்து தடுக்குதான். என்ன, தயவுசெய்து இந்த ஒளி விட்டுலாம் விளையாடாதீங்க. சனி பகவானுடைய இது வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். சனி நீங்கள் எதிர்பார்க்கறத விட பெரிய மாஸ் ஹீரோ, மாஸ் வில்லன் அவர். நீங்கள் எதிர்பார்க்காத விட மாஸ் வில்லன் அவர். ஸோ அப்போ மெயினாக மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் பெரும் புகழையும் ஒரு பெரிய ரீச்சையும் ஒரு மிகப்பெரிய பிரபல யோகத்தையும் தருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். பிரபல யோகம் அப்படிங்கிறது எங்கே பார்த்தாலும் உங்கள் பேர் தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய பிரபலம் ஆயிடுறீங்க. ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். சனிக்கு பத்துங்கிறது ரொம்ப பிடிக்கும். சனி பத்தாம் இடத்திலே வந்தால் அவர்கள் நிச்சயம் பிரபலம் ஆவார்கள். இது எழுதப்படாத சட்டம். பத்தாம் இடத்திலே சனி பகவான். பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் தருவார்? இந்த சனி பயிற்சியிலிருந்து போகலாம். பத்துல வந்த சனி பகவான் முதல்ல உங்களை தொழிலதிபராக்கிறார், உங்களை மிகப்பெரிய ஆளாக்குறார், தொழிலதிபராக்குறார். நீங்க தொழிலதிபர் ஆயிட்டீங்க, நீங்க வந்து அடுத்த லெவல் போறீங்க. ஸோ ரொம்ப நாளாக நான் வந்து என்னோட கம்பெனி அம்புஜம் ஊறுகாய் தான் என்னோட கம்பெனி பேர். இந்த ஊறுகாய் வந்து பெரிய லெவலில் நான் கொண்டு போகணும். என்ன பேர் வேணால் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன வச்சுக்கிறாங்கன்னா, முன்ன ஒரு காலம் ஒரு ஸ்டாண்டர்டான நேம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, அப்படிலாம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. என்ன பேர் வச்சு என்ன பேர் ட்ரெண்ட் ஆகுது, எது மாஸ் ஆகுதுன்னு எனக்கே தெரில. நேற்று நான் கூட யூடியூப்ல எடுத்து பார்த்தேன். ஏ யாரு அந்த பையன், ஏ நான் தான் அந்த பையன், இப்படிலாம் பாட்டு, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன், இதெல்லாம் ஓடுது. அப்போது மக்கள் எதை நோக்கி போகிறாங்கன்னா புதுமையை நோக்கிய சிந்தனைகளை நோக்கி மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது உங்களோட கடை பேரை புதுமையாக வைங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, புதன்னா புதுமை. இந்த புதனுடைய வீட்டில இருந்து பத்தாம் புதனுடைய அதிபதி நீங்கள். அப்போது உங்களுடைய கதை பேர் வந்து ஒரு மாடர்னாக இருக்கணும், ஒரு மாடர்னான எல்லாருக்கும் பிடித்தமான பேராக இருக்கணும். இப்போது ஆன்மீக பதிவுலேயே என்னோட பதிவுகளை நீங்கள் நிறைய ரசிக்கிறதுக்கான ஒரே காரணம், நம்ம ரொம்ப புதுமையாக இருக்கும். புதுமையான உங்களோட தோளோடு தோள் கோத்து பேசுகிற ஒரு ஒரு நல்ல தோழனாக நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி தான் உங்கள் கடை பேர் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக நேச்சராக இன்னைக்கு நாளுக்குரிய மாதிரி இருக்கணும். அப்போ பத்தாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் அந்த மாதிரி ஒரு ஸ்தாபனத்தை உண்டாக்கி தரார். அரசியலில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரும்பு கூட உண்டாக்கி தரார். அரசியலில் உங்களுக்கு ஒரு பார்வை கிடைக்கும். அடுத்த வேட்பாளர் நீங்கள் தான், அடுத்த வருடம் யாரு கண்டா நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் நின்று எம்எல்ஏ கூட தான் ஆயிடலாம், என்ன வேணால் நடக்கலாம். இந்த உலகத்தில் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் யாருக்குமே தெரியாது. இந்த உலகம் எதை உங்களுக்கு பரிசீலிக்க போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது பெரும்புகழை தருகிறார். பத்து பதினொன்று பன்னிரெண்டை பார்க்கிறார். தேவையில்லாத விரயங்களை குறைக்கிறார் சனி பகவான். அதே மாதிரி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். உயர் கல்வி, உயர் பதவி, வீடு, மாடு, மனை போன்றவற்றெல்லாம் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு, மதிப்பு, மரியாதை, ஹையர் ப்ரமோஷன் போன்ற எல்லாத்தையும் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். வேற லெவல் ப்ரமோஷன், ப்ரமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கான ஒரு முன்னேற்ற பாதையாக உங்களுக்கு சனி பகவான் தருகிறார். இது வரைக்கும் உங்கள் மேனேஜர் உங்களுக்கு இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே, இந்த வேலைலாம் நீ செய்ய மாட்டே என்று உங்கள்கிட்ட கிண்டல் பண்ணியிருப்பார். அவருக்கு முன்னாடி நீங்கள் அந்த வேலையை செஞ்சு காட்டுறீங்க. அதுதான் அதில் இருக்க பெரிய விஷயமே. சனி உங்களுக்கு இந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார். அதே சனி உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். ரொம்ப நாளாக எனக்கு கல்யாணமே ஆகல குருஜி, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு திருமண யோகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண யோகங்களை சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். நீங்கள் வந்து அல்லது ஏற்கனவே கல்யாணமாகி அவங்க பிரிஞ்சுட்டாங்க, இப்போ மறுமணம் பண்ண போகிறேன், உங்களுக்கும் அந்த யோகத்தை உண்டு பண்ணி தருகிறார். சனி பகவான் தரும் பலன்களால் உங்களுக்கு திருமணம் மறுமணம் எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போது உங்களுக்கு இந்த சனி பகவான் தரும் பலன்கள் என்பது அளப்பரிய பலன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி உங்களுக்கு எங்கேயோ கொண்டு போயிட்டார். அதே நேரத்தில் குரு பகவான் உடம்புலே உட்காந்துருக்கார். உடம்புலே உட்காந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார்.
அஞ்சு ஏழு ஒன்பது புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், விவாகஸ்தானத்தை பார்த்துட்டார், அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்த்துட்டார். அப்போது அதிர்ஷ்டம் அதிகமாகும், உங்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை பிறக்கும் போன்ற மூன்று பிரச்சனைகள். எனக்கு குழந்தையே இல்லை குருஜி, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். கல்யாணமே அவ்வளோ குரு, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். எனக்கு வந்து அடுத்த லெவல் ப்ரொமோஷன், நீங்கள் அடுத்த பாதைகளுக்கான உங்கள் குடும்பத்தில் அடுத்த லெவல் நான் வந்து இது மாதிரி இது முயற்சி பண்ணுறேன், எனக்கு என்னன்னே தெரில, எனக்கு கல்யாணம் மட்டும் செட் ஆக மாட்டேங்குது, எல்லாம் கூடி வருது, கடைசி நேரத்தில் வந்து கல்யாணம் செட் ஆகும். கவலைப்படாதீங்க, இனிமேல் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ அந்த கல்யாண திருமண யோகங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார். அதே நேரத்திலே ஒன்பதாம் வீட்டில் ராகு. ஆக சனி பெயர்ச்சி ஒரு டிக் மார்க் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது. குரு பெயர்ச்சி ஒரு டிக் மார்க் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது. ஐந்தாம் இடத்தை பார்த்து விட்டார். அது சொத்து பத்தெல்லாம் சேரப்போகுது, பழைய சொத்துக்கள்லாம் வரும். நீங்கள் வாங்கின சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அது சரியாகும். யாராவது பிராது கொடுத்துருக்காங்க, உங்கள் சொத்து மேலே ஏதாவது வழக்கு தொடுத்துருக்காங்க, அது சரியாகும். இது போன்ற எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். அந்த அதே அதர் ஹேண்ட் உங்களுக்கு ஃபாரின் போகிற யோகங்கள்லாம் உண்டாகும். வெளிநாடு போக போகிறீங்க, வெளிநாடு போயிட்டு அங்கே போயிட்டு என்ன வெளிநாட்டில் நீங்கள் போய் நல்லா பிழைப்பீங்க. அங்கே ஒரு குளிர் பிரதேச நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் செல்வீங்க. அந்த மாதிரி வந்து நான் நீங்கள் ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம் என்பதால் அதெல்லாம் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்திற்கான நேரம். அதிர்ஷ்டத்தை நீங்கள் கைக்கொள்வீர்கள். உங்களுக்கான என்ன சொல்கிறது, அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் செய்பவர்கள், பணமே பணத்தை சம்பாதிக்குங்கிற மாதிரியான ஷேர் மார்க்கெட் மாதிரியான தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அடுத்ததாக ராகு கேது பயிற்சி. ராகு உங்களுக்கு ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்கியஸ்தானத்திலும் கேது மூன்றாம் வீட்டுக்கான முயற்சி ஸ்தானத்திலும் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய பேரதிர்ஷ்டங்களை தருவார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் லைஃப் மாறப்போகிறது. இந்த வருடம் வந்து உங்களுக்கு லைஃபே மாறப்போ, you are going to meet a new person. அவர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தருவார், உங்களுக்கான வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுவார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னால் நடக்கும். காரணம் உடம்புல இருக்கக்கூடிய குரு. ஆனால் ஒரு விஷயம், உடம்புல இருக்கக்கூடிய குரு வயிற்றை கெடுப்பார்னு ஒரு லா இருக்கு, உடம்பை கெடுப்பார். அப்போது யாராவது நீங்கள் வந்து உடம்பை கெடுத்துக்கிற விஷயங்கள், வயிற்றை கெடுத்து வயிற்றை கெடுத்துக்கிற விஷயங்கள்லாம் என்ன, தேவையில்லாத ஃபுட்டு, தேவையில்லாத ட்ரிங்க்ஸு, தேவையில்லாத சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, தீர்த்தவாரி, இது எல்லாமா சேர்ந்து உங்களை எதை கெடுக்கும் அப்படின்னா வயிற்றை கெடுக்கும். ஸோ அப்போது இந்த வீர விளையாட்டுகள் பண்ணுறவங்களாம் நிறுத்திக்கணும். ஏன் வந்து நான் சாட்டர்டே ஆனால் ஜாலியாக இருப்பேன், ஃபன் பண்ணுவேன், அப்போ சாட்டர்டே வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, சாட்டர்டேக்காக வெயிட் பண்ணுவேன். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தயவுசெய்து மாற்றிக்கிங்க. சனி வந்து நல்லவங்களுக்கெல்லாம், அதாவது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பார் சனி. நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னேறவே மாட்டேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிப்பார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா சனி பத்தில் வரும்பொழுது நீங்கள் டீம் லீடர், நம்மளுடைய யார் உயர் அதிகாரி வி ரோட்டில் விசிட் வந்த மாதிரி நீங்கள் பின்னாடியே போகணும். ஐயா வணக்கம் ஐயா, இந்த கூட்டிடுறீங்கய்யா, சரிங்கய்யா, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணிடுறீங்கய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்முன்னு விட்டுருவார். நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அவர் ரோட்ஸில் ரவுண்டு போயிட்டு வந்தாருன்னா வந்து ஒரு இருபது பாயிண்ட் கொடுப்பார். இது இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் சரியில்லைன்னு. அடுத்து அடுத்து மத்தியானமே உங்களுக்கு வேலை போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால் நீங்கள் சனி முன்னாடி வேலை செய்கிற மாதிரி நடிக்கவாது நடிங்க, இல்லைன்னா சனிக்கு பிடிக்காது. ஆக மிதுனராசிக்காரர்கள் வேலையில் இறங்க போறீங்க, வேலையில் கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக தான் அந்த யாகம் பண்ணுறோம். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.